ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. இந்த நேரத்திலே நாங்கள் சிறு கூட்டமாக உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பாத பீடிலே முழங்கால் படி போட்டிருக்கிறதை நீங்கள் காண்கிறீர், அறிகிறீரப்பா. இவ்வளவு நேரமாக உம்முடைய சமூகத்திலே அப்பா பாடல்கள் பாட, உம்மை துதிக்க, வசனம் வாசிக்க நீர் கிருபை செய்தபடியால் உமக்கு நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. கடந்த ஒரு வார காலமாய் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த நாளிலே உம்மை துதிக்க, உம்மை ஸ்தோத்திரிக்க, நீர் செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்த, நீர் எங்களுக்கு பாராட்டின மேலான கிருபைக்காக உமக்கு நன்றியோடு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளை நினைக்கும் போது ஆயிரம் நாவுகளால் அதை வர்ணிக்க முடியாது ஏசப்பா. எத்தனையோ நாட்கள் நாங்கள் கண்ணீர் வடித்ததுண்டு. ஒவ்வொரு கண்ணீருக்கு நாங்கள் பதிலை நீர் எங்களுக்கு தந்து கொண்டு எங்களை நடத்தி உம்முடைய சமூகத்திலே வந்து ஜெபிக்க நீர் செய்த மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களுக்கு வந்த வியாதியிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களை பாதுகாத்த உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த இடத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா கெஞ்சுறோம் ஏசப்பா. ஏசப்பா, இந்த நேரத்திலே நீர் கிருபை செய்ய வேண்டுமா கெஞ்சுறோம் ராஜா. என் பலவிதமான கஷ்டங்கள் நிமித்தமும் அப்பா, வறுமை நிமித்தம், பாடுகள் நிமித்தமும் யாரிடமும் சொல்ல முடியாத அளவிற்கு மனதுக்குள்ளே வேதனையை வைத்துவிட்டு உம்முடைய சமூகத்திலே முழங்கால் படி போட்டுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமாக கெஞ்சுகிறேன் ஏசப்பா. முற்பிதாக்களை ஆசீர்வதித்த தேவன், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன், உம்முடைய சமூகத்திலே வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் வெறுமையாக போகாமல் எதையாவது பெற்றுக்கொண்டு உம்முடைய சமூகத்தை விட்டு கடந்து செல்ல நீர் கிருபை செய்யணுமாக கெஞ்சுகிறோம் ராஜா. யோபுடைய முன்னிலைமையை விட அவருடைய பின்னிலைமை ஆசீர்வதித்த தேவன் இந்த சபைக்குள்ளே வந்து முழங்கால் படி போட்டு உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் இங்கிருந்து கடந்து செல்லும் போது அவருடைய பின்னிலைமை இரட்டத்தனையாக ஆசீர்வாதமாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர்கள் கண்டு கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யணுமா கெஞ்சுகிறோம் ராஜா. இவ்வளவு நாட்கள் வந்தது போல அல்ல, இந்த நாள் ஒரு விசேஷித்த நாளாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கணுமா கெஞ்சுகிறோம் ஏசப்பா. சிறு பிள்ளைகள் தொடங்கி வாலிபர்கள், பெரியவர்கள், முதியோர் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தணுமா கெஞ்சுகிறோம் ஏசப்பா. இந்த இடத்திலே ஊழியம் செய்கிற உம்முடைய தாசரை உம்முடைய கிருபைக்காக உம்முடைய செட்டைகளை மறைத்துக் கொள்ளும் அப்பா. செய்து கொடுக்க வந்திருக்கிற உம்முடைய தாசரை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா கெஞ்சுகிறோம். நீர் மறைத்து நீர் அவரோடு பேச வேண்டுமா கெஞ்சுகிறோம் ஏசப்பா. மீதியான நேரங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டுமாக கேட்கிறோம் ஏசப்பா. குற்றம் குறைகளை மன்னியும். மீதியான நேரம் முழுவதும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.